natrinai padal. மருதம் வயல் ஆம்பல் காதலன் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை பரத்தை விறலிமேல் வைத்துத் தலைமகளை நெருங்கிச் சொல்லியது பரத்தையிற்பிரிய வாயிலாய்ப் புக்க பாணன் கேட்ப தோழி சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். வயல் வேள் ஆம்பல் சூடு தரு புது பூக் கன்றுடைப் புனிற்றா தின்ற மிச்சில் வைநடை முது பகடு ஆரும் ஊரன் தொடர்பு நீ வெஃகினை ஆயின் என் சொல் கொள்ளல் மாதோ முள் எயிற்றோயே. நீயே பெரு நலத்தையே அவனை நெடு நீர்ப் பொய்கை நடு நாள் எய்தி தண் கமழ் புது மலர் ஊதும் வண்டு என மொழிப மகன் என்னாரே. முட்போன்ற கூரிய பற்களையுடையோய்! வயலில் மள்ளர் அறுக்கும் கதிரோடு அறுபட்டு அரிச் சூட்டொடு களத்திற் கொணர்ந்து போடப்பட்ட வெளிய ஆம்பலின் அப்பொமுது மலர்ந்த புதிய பூ கன்றை அணிமையில் ஈன்றுடைய பசுவானது தின்று எஞ்சிய மிச்சிலை உழுதுவிட்ட ஓய்ந்த நடையுடைய பகடு தின்னா நிற்கும் ஊரனுடன் கூட்டம் நெடுங்காலம் நிகழ்த்துதலை நீ விரும்பினையாதலின் அவள் அவனோடு கட்டில் வர எய்தினாள் என்று ஊரார் கூறுகின்ற சொல்லைக் கொண்டு என்னைப் போல வேறுபட்டுக் கொள்ளாதே. இனி என் வார்த்தையைக் கேட்டல் நினக்கு விருப்பமோ? விருப்பமாயின் யான் கூறுகின்றதனைக் கொள்வாயாக. அதுதான் யாதோவெனில், பெரிய இளைமையும் தகுதிப்பாடும் உடையேயாதலால் நீ வேறுபட்டுக் கொள்வது நின் இளமைக்கும் எழிலுக்கும் ஏலாதது காண். அவனை நெடிய நீரையுடைய பொய்கையில் நடுயாமத்திலே தண்ணிதாய் நறுமணங் கமழும் புதிய மலரிலே சென்று தேனுண்ணும் வண்டு எனச் சொல்லுவன அல்லாமல் நல்ல ஆண்மகன் என யாருங்கூறார். ஆதலின் அவனைப் புலவாதே கொள். வயலில் அறுவடையான ஆம்பல் பூவை பசு தின்ற எச்சில் உழவு மாடு தின்னும் ஊரனின் தொடர்பு வேண்டாம். ஊரார் அவனை வண்டு என்பர், மகன் என ஏற்கார். நீ பெருமை மிக்கவள், அவனைப் புலவாதே கொள். உன் நலத்திற்கு இதுவே உகந்தது.